இது டிராக்டரில் உழவுலாம் ஓட்டுறதுக்கு பயன்படும் கேஜ் வீல் அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பு வீல். நூற்றுக்கணக்கான ஏக்கர் உழவு ஓட்டிய பிறகு இந்த இரும்பு வீல் வந்து தேய்மானம் அடைஞ்சிருக்கும். தேய்மானம் அடைஞ்சதுனால அதை மாற்றுறதுக்கு டிராக்டர் வச்சுருக்கவங்க புது வீல் செஞ்சுட்டு இதை எடைக்கு போட்டுருவாங்க. இந்த வீலை மாடுக்கு தீவனம் வைக்கும் கொட்டில் அல்லது கவனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் எங்கள் அண்ணன் மாற்றிருக்காரு. எப்படின்னா, இந்த வீலை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற கிராஸாக இருக்க சப்போர்ட்டு ஃப்ரேம்ஸ்லாம் நீக்கிட்டு இதுக்குள்ளார வந்து கீழ் பகுதி மட்டும் இரும்பு வலை அடித்து வைக்கோல் போட்டு வைக்கிறது. இதை சுற்றிலும் இந்த வட்டமாக இருக்க அந்த வீலில் சுற்றிலும் மாடை கட்டிக்க முடியும். சில மாடு வந்து கொம்பு அகலமாக இருக்கும். அதனால் சில பகுதிகளை மட்டும் நீக்கிட்டு இதை வந்து மாட்டு கொட்டில் அல்லது கவனையாக யூஸ் பண்ண முடியும். இதில் விசேஷம்னா இந்த இதை வந்து எங்கே வேணாலும் நவுத்திக்கலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம். ஒரு மரத்தடியில் கொண்டு போயிட்டு இதை உருட்டி கொண்டு போயிட்டு போட்டுட்டு மாடெல்லாம் கட்டிக்கலாம். வைக்கோல் வேஸ்டேஜ் வந்து குறையுது. ஜென்ரலாக நம்ம வைக்கோல் கவனையில் போடுறதுக்கும் இல்லை வெறும் தரையில் போடுறதுக்கும் இதில் வந்து மாடு வேஸ்ட் ஆக்கிறது குறையுது. இப்போல்லாம் மாட்டு வைக்கோல் ஒரு கட்டு வந்து 200 ரூபா ஆயிடுது. ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதில் உள்ள நீக்கின பகுதிகளை வந்து கன்று குட்டிகளுக்கு வைக்கோல் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தத்தில் ஒரு டிராக்டருக்கு 2 கேஜ் வீல் இருக்கும், 2 இரும்பு வீலு. நம்ம மொத்தம் 4 மாட்டுக்குட்டிலாம் செஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு வீல் இங்கே இருக்குது, இன்னொரு வீல் உங்களுக்கு காமிக்கிறேன். பொதுவாக காலையில் ஒரு இடத்துலையும் இரவில் ஒரு இடத்துலையும் மாடுகளை கட்டுவாங்க. ஏன்னா மாடு சாணம் அந்த கோமியம் இதெல்லாம் வந்து காயறதுக்கான கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஸோ இதை வந்து இப்போ பகல் பூரா இந்த இடத்துல கட்டியிருக்கோம் எங்களோட மாடு. இது எல்லாமே நாட்டு மாடுகளோட, சுத்தமான நாட்டு மாடுகள்னு சொல்ல முடியாது, நாட்டு மாடுகளோட கலப்பு. இது வந்து புங்கனூர் குட்டை, இது வந்து திருச்சியில் வேங்கூர் வகை மாடுகள். அது தார் பார்க்கர் வகையில் கலப்பு செய்தது. இது காங்கிரீச். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் மாடு எப்படி தலையை உள்ளார விட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்ட்டு.
இப்போ 4 மாடு கட்டியிருக்கேன். நாட்டு மாடுங்கிறதுனால ஒன்றோட ஒன்று முட்டிக்கும். இதே நம்ம ஜெர்சி இது அப்படின்னா ஒரு 6-7 மாடுகளை கட்டலாம், ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்காது. இந்த மாடுகளை விட வீணாக்காமல், வைக்கோலை வீணாக்காமல் சாப்பிடும். இந்த கேஜி வீல்லே இன்னொரு விஷயம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் 4 போஸ்ட்டை வெல்டடித்து அதை ஒரு நிழலுக்காக, இந்த இடம் சரியான வெயில், ஸோ அதனால் நிழலுக்கு ஒரு தார்ப்பாய் போட்டு இது மாதிரி பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஈஸியாக டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தத்தில் இந்த கேஜ் வீல் வந்து இரும்பு எடைக்கு தான் போயிருக்கோம். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வாங்கினது. வெறும் ஒவ்வொரு வீலும் 2000 2000 4000 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். எங்கள்கிட்ட டிராக்டர் இருக்குது, அந்த வீலை அது தனியாக யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து எடைக்கு வாங்கினது. ஸோ எடைக்கு வாங்கின 4000 ரூபாய்க்கு 4 விதமான மாட்டு கவணை செய்ய முடிஞ்சிருக்கு. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. மாடு கட்டும் இடத்தையே நாங்கள் வந்து முன்னாடி வேறு இடத்துல வச்சுருந்தோம். திருப்பி இந்த இடத்துக்கு மாற்றுறப்ப அதையும் அப்படியே வீலில் உருட்டி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டோம். நன்றி.